உளவார பொத்தியோடையே விழுந்திருக்கு பாருங்க. சார் ஒரு கொஞ்ச நாள் இருந்தால் ஒரு பெருசாயும் வந்திருக்கும், அவருக்கு ஒரு சந்தோஷமாயும் இருந்திருக்கும். பிஞ்சு தான் கிடக்கு,
முத்தலாக இருக்கிற வாழைக்குலைகள் எல்லாமே சரி.
எல்லாம் வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்குது. நின்று காட்டுறது கூடி டைம் இல்லை பாருங்க. பெரிய ஒரு தோட்டம், எப்படி வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்குன்னு பாருங்க. இந்த இருக்கிறோம் ரெண்டு பக்கமே
இங்கே ஆக்குறாங்க.
மக்களே வாழையெல்லாம் எப்படி முறிஞ்சு விழுந்து கிடக்குன்னு பாருங்க. எல்லாமே இந்த இந்த புயல் இந்த கூர தாண்டவத்தில் பல லட்சக்கணக்கான பெறுமதியான வாழை மரங்கள் எல்லாம் முறிந்து விழுந்து காணப்படுது பாருங்க. உளவார பொத்தியோடையே விழுந்திருக்கு பாருங்க. சில வாழை மரங்கள் எல்லாம் பாருங்க எப்படி விழுந்திருக்குண்டு, எப்படி விழுந்து நாசமடைஞ்சிருக்குண்டு. வாழை குளியலோடு எல்லாம் விழுந்திருக்கு பாருங்க. அந்த காணொலி தான் காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு கொஞ்ச நாளையில் கு பழுத்து பழமாக இருக்கும். இன்றைக்கு அந்த காயாயே விழுந்து காணப்படுது பாருங்க. அப்படியே பாருங்க, இவ்வளோ வாழை மரங்கள் இவ்வளோ குழியோட பாருங்க எல்லாமே விழுந்து காணப்படுது. எல்லா இடமே விழுந்து காணப்படுது பாருங்க. நாங்கள் போகும் இந்த வாழைத்தோட்டத்தில் முழுவதுமாகவே விழுந்து காணப்படுது பாருங்க. பிஞ்சு குளையலோட எல்லாமே அந்த பொத்தி குளையலோட வந்திருக்கு பாருங்க. அந்த வாழைத்தோட்டம் அண்ணாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழையில இதன்றிருப்பார். பல லட்சக்கணக்கான வாழை மரங்கள் எல்லாம் விழுந்து காணப்படுது. தோட்டம் ஃபுல்லாகவே முக்கால்வாசி வாழை மரங்கள் விழுந்து காணப்படுது. எவ்வளோ பெரிய ஒரு அழிவை நோக்கி காணப்படுது பாருங்க. எல்லா இடமே விழுந்து கிடக்கு பாருங்க. தோட்டம் ஃபுல்லாக சுற்றி காட்டிகிட்டு இருக்கோம். தோட்டத்துக்குள்ளே முக்கால்வாசி வாழைகள் விழுந்தான் காணப்படுது.
தங்களோட கடின உழைப்பை போட்டு ஒரு தோட்டத்தை செய்யக்க அந்த வாழை மரங்கள் முறிஞ்சு காணப்பட்ட இவ்வளவு இந்த ஒரு ஒரு பிள்ளை மாதிரி வளர்த்த வாழை மரங்கள் முறிந்தாலும் இவ்வளோ கவலையாக இருக்குமென்னு. இது பாருங்க, எல்லா இடமே முறிஞ்சு தான் காணப்படுது பாருங்க. ஒரு புல்லை மாதிரி வளர்த்த தோட்டம் முற்று முழுதாகவே சேதமடைஞ்சு காணப்படுது பாருங்க. வாழை பொத்தியோட விழுந்து எல்லா மரங்களையும் அந்த பருவம் வாழை குழியோட எல்லாம் விழுந்திருக்கு பாருங்க. அடியோடு கிளப்பி வச்சிருக்கு, உப்புடி கிளப்பி இருக்கு பாருங்க. அடியோடையே கிளப்பி காணும் சார். ஒரு கொஞ்ச நாள் சென்றிருந்தால் ஒரு வேறு லெவலில் இருந்திருக்கும். இப்படி அநியாயமாக போச்சு பாருங்க. இப்படி கிடக்கு பாருங்க. பழம்பாறை இது. கொஞ்ச நாள் இருந்தால் காய் கொஞ்சம் பெருசாகவும் வந்திருக்கும், அவருக்கு ஒரு சந்தோஷமாயும் இருந்திருக்கும். எல்லாம் முறிஞ்சு கிரிஞ்சு கிடக்குது, முறிஞ்சு காணப்படுது பாருங்க. ஆனால் எப்படி இங்கே இல்லை ஃபுல்லாக முறிஞ்சிருக்கும் அண்ணா. இங்கே எல்லாம்
எல்லாம் முறிஞ்சு போய் கிடக்கு பாருங்க. இங்கே சொல்கிறதுக்கு வார்த்தையில் எல்லாமே அழிஞ்சு போட்டு இல்லை,
எல்லாம் அந்த காய் பருவத்திலேயே முறிஞ்சு கிடக்கு. என்னென்ன
எல்லாம் எல்லாமே.
பார்க்கவே ஒரு கவலையாக இருக்கு. என்ன
ம் என்ன சொல்லுங்க எங்கடே
இன்னும் வாழை குளியலோட இருக்குது. இன்னொரு புயல் அடித்தா அது விழுந்துரும் போல அங்கே கிடக்குது. ஏ
வாழைக்குலையும் என்ன சின்ன சின்ன பிஞ்சுகள்லாம் இருக்குது.
சின்ன சின்ன பிஞ்சுகளாக தான் கிடக்கு.
முத்துல இருக்கிற வாழைக்குலைகள் எல்லாமே சரி.
கோர தாண்டவம் என்ன புயல்.
ம்
இன்னும் மழைகளெல்லாம் பெய்ய இருக்கு. இப்போதான் கொஞ்சம் விட்டு விட்டு எப்படி கிடக்குது அந்த ரோட்டால.
ஓ ரோட்டால் போகிற ஆக்கள் எல்லாம் பார்த்து போயின்னு
அங்கால தான் முக்கிய இடம். போட்டு
பாருங்க. பைக் ஓடிட்டே இருக்கணும் பாருங்க. அந்த வாழை மரம் எல்லாம் இப்படி விழுந்து கிடக்குன்னு பாருங்க. இப்படி வாழையெல்லாம் சரிஞ்சு விழுந்து கிடக்கு. இது வந்து நீர்வேலிக்கான கோப்பாயிலேருந்து நீர்வேலிக்கான பாதை. இந்த ம இந்த பாதை ஃபுல்லாகவே ஒரு வாழை தோட்டம்தான். நீர்வேலி வாழை என்றால் தெரியும் உங்களுக்கு. பாருங்க, அப்படியே நேராக காட்டிட்டு போகிறோம். எல்லாம் வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்குது. நின்று காட்டுறது கூடி டைம் இல்லை பாருங்க. பெரிய ஒரு தோட்டம், எப்படி வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்குன்னு பாருங்க. இந்த தோட்டத்தை நிர்வகிக்கிறான்னா எப்படி கவலையாக இருப்பார். ஃபுல்லாகவே பாருங்க அந்த பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த தோட்டம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க.
இந்த இடம் இந்த இடங்களை எவ்வளோ இது
இது கோப்பாயிலேருந்து நீர்வேலி போகிற பாதை, ராஸ்வாத வீதி.
யாழ்ப்பாணத்திலே
ம் ஓ ரெண்டு பகுதியும் அப்படித்தான். பார்க்க பார்க்கவே இவ்வளோ கவலையாக இருக்குது பாருங்க. வாழையில் எல்லாமே அழிஞ்சு போய் கிடக்குது பாருங்க. நாங்கள் ரோட்டில் இருந்தால் காட்டுறோம், உள்ளே போய் இல்லையா, உள்ள வெளியிலேயே எப்படி கிடக்கு பாருங்க.
பெரிய பெரிய தோட்டம் அவ்வளோ ரோட்டு பக்கம் முழுக்க அழிஞ்சு.
பாருங்க, இல்லை வாழை வந்து பாருங்க ரோட் இவ்வளோ லொஸ் பாருங்க.
ஆனால் சில பேர் சொல்லிடும் இந்த வாழைக்கு வந்து இந்த புயல்கள் இலைகளை வெட்டி விட்டா கொஞ்சம் தாக்கம் குறைவுன்னு சொல்லி இப்படியான பெரிய தோட்டங்களுக்கு எத்தனை மரத்துக்கு தான் இலைகளை
அதான் எத்தனை மரத்துக்கு வாழைகளுக்கு கிளிகளை வெட்டுறான்னு தெரியல. பாருங்க, கொஞ்சம் பாருங்க, வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்குது. சிறிய தோட்டம்னா சிறிய தோட்டத்துக்கே வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்கு பாருங்க.
எல்லா இடம்
எல்லா இடமும் வாழை முறிஞ்சு கிடக்கு பாருங்க. போகிற ரோட் வழியே ஃபுல்லாகவே வாழையெல்லாம் குழியோட முறிஞ்சு கிடக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே வருது வாழை பாருங்க. உள்ளே எல்லாம் வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்கு, புலியோட கிடக்குது.
அதனால என்ன வியாபாரத்துக்கு சொல்லி கொண்டு
வா பாருங்க, வீதி ஃபுல்லாகவே போய் காட்டிட்டு இருக்கிறோம். ரெண்டு பக்கமே வாழைப்பழ தோட்டம் தான் பாருங்க. நீர்வேலி வாழைக்குழி என்றால் அவ்வளோ ஃபேமஸான வாழைக்குலை
எவ்வளோ தோட்டங்கள் இந்த இக்காட்டுகளுக்கு நிற்கிறாங்க கண்டிப்பாக.
பாருங்க. முறிஞ்ச வாழைக்குலை எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு போயினோம்.
இங்கே இருக்க அந்த அந்த ஐயா ஓடி எடுத்த காண
பாருங்க
வந்தால திருப்பதான் கட்சி வேலி
பாருங்க, அச்சுவேலி பகுதியில் வாழையெல்லாம் முறிஞ்சிருக்கு.